பூலாங்குளம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி ஆண்டு விழா கோலாகலம். மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்வுகள். பூலாங்குளம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி ஆண்டு விழா மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்வுகளுடன் கோலாகலமாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் பூலாங்குளம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு வட்டார கல்வி அலுவலர் கிருஷ்ண பாரதி தலைமை தாங்கினார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குணரத்தினம், கவுன்சிலர் சரவணன், நாட்டாமை ஜெகன், சரத்ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் மரிய சிங்கராஜ் வரவேற்றார். பூலாங்குளம் ஊராட்சி மன்றம் தலைவர் திரவியக்கனி குணரத்தினம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்வி விளையாட்டில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். பள்ளி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், சிலம்பம் உள்ளிட்ட வீர விளையாட்டுகள் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் ரமேஷ் சுதர்சன், ஆசிரியர் பயிற்றுனர் கனகலட்சுமி, கணினி ஆசிரியர் நர்மதா, நல்லாசிரியர்கள் அருள் செல்வன், மைக்கேல் ராஜ், வார்டு உறுப்பினர் உத்திரமாலை, பெற்றோர் ஆசிரியர் சங்கம் இசக்கியம்மாள், செல்வராணி, சரஸ்வதி, பள்ளி உதவி ஆசிரியர்கள் கண்ணகி, திருமலை செல்வி, அருள்ராஜ், பாமா, சுமதி, ஆ கண்ணகி, சசிகலா, மேரி விஜிலா, பொன்ராஜ், சாந்தி மற்றும் பெற்றோர்கள், கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆசிரியர் அருள்ராஜ் நன்றி கூறினார். பூலாங்குளம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி ஆண்டு விழாவின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
கடுப்போம் பயிலகமோ எருக்குலே குதுகலக்கா தூபதாயே மோனி பாம்பி மீனுல.